பெருமதிப்பிற்குரிய மக்களுக்கும் மாண்புமிகு மக்களுக்கும் எனது அன்பு வணக்கம். நண்பர்களே, tamilnadu realestate ஒழுங்குமுறை ஆணையத்தின் செயல்பாடால் தற்பொழுது கட்டுமான துறையினரும் வீட்டுமனை அபிவிருத்தியாளரும் கதறுகின்றனர். என்ன காரணம் என்று சொன்னால், tamilnadu realestate ஒழுங்குமுறை ஆணையத்தில் வீட்டுமனை திட்டங்களையும் மனை வரன்முறை சட்டத்தின் கீழ் அங்கீகாரம் பெறுகின்ற வீட்டுமனை பிரிவு திட்டங்களையும் குடியிருப்பு கட்டிடங்களுக்கும் வணிக கட்டிடங்களுக்கும் முறையாக பொதுமக்களும் அபிவிருத்தியாளர்களும் தங்களின் திட்டங்களை tamilnadu realestate ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய இணையதளம் வாயிலாகவே TNRERAவினுடைய போர்ட்டல்ல அவர்கள் கேட்கின்ற அத்துணை ஆவணங்களையும் முறையாக பின்பற்றி விண்ணப்பித்து அனைத்து ஆவணங்களையும் பதிவேற்றம் செய்து அதற்குண்டான கட்டணங்களை செலுத்தும் பட்சத்தில் tamilnadu realestate ஒழுங்குமுறை ஆணையம் அதனை சரிபார்த்து கூராய்வு செய்து, நேராய்வு செய்வதில்லை, கூராய்வு ஆவணங்களின் அடிப்படையிலே, தொழில்நுட்ப அனுமதியின் அடிப்படையிலே, இறுதி ஒப்புதலினுடைய அடிப்படையிலே, நீங்க CMDAவினுடைய எல்லையில cmda அனுமதி வழங்குகிறது, தொழில்நுட்ப அனுமதி. அதே போன்று CMDAவினுடைய எல்லையை தவிர்த்து பிற பகுதிகளிலே DTCP என்று சொல்லக்கூடிய நகர் ஊரமைப்பு இயக்குநரகம், Directorate of Town and Country Planning அனுமதி வழங்கி வருகிறது. இது நம்ம எல்லோருக்கும் தெரியும். என்னன்னா, இவங்க வரன்முறையை பொறுத்த வரைக்கும் கொள்கை அளவிலான ஒப்புதல், வீட்டுமனை பிரிவு கட்டிட திட்டங்களை பொறுத்த வரைக்கும் டெக்னிக்கல் அப்ரூவல், தொழில்நுட்ப அனுமதி, இதை தான் இந்த பாடிஸ் வழங்குகிறார்கள். அப்போ இறுதி ஒப்புதலை யார் வழங்குகிறார்கள் என்று சொன்னால் சம்பந்தப்பட்ட உள்ளாட்சித்துறையினர் தான். மாநகராட்சி பகுதிகளிலே மாநகராட்சி நிர்வாகமும், நகராட்சி பேரூராட்சி ஊராட்சி பகுதிகளிலே அந்தந்த உள்ளாட்சித்துறைகளினுடைய நிர்வாகமும் தான் வழங்குகிறது. அப்போ நீங்கள் ஆவணங்களின் அடிப்படையிலும் வருவாய்த்துறை பதிவேடுகளினுடைய அடிப்படையிலும் இந்த சம்பந்தப்பட்ட சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமமும் நகர் ஊரமைப்பு இயக்குநரகமும் டெக்னிக்கல் அப்ரூவல் என்று சொல்லக்கூடிய தொழில்நுட்ப அனுமதியை வழங்கிய பிறகும் சம்பந்தப்பட்ட இடத்துல என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறது, அந்த அடிப்படை கட்டமைப்புகளை எப்படி அபிவிருத்தி செய்ய வேண்டும், இவர்கள் நிபந்தனையோட அந்த அனுமதியை கொடுத்துட்றாங்க ரோட் பேட்டர்னை. அந்த நிபந்தனைகளை அபிவிருத்தியாளர்களும் பொதுமக்களும் நிறைவேற்றுகிறார்களா என்பதை கண்காணிப்பது, நேராய்வு செய்வது, அந்த அடிப்படையில் இறுதி ஒப்புதலை வழங்குவதெல்லாம் இந்த உள்ளாட்சித்துறைகள் தான். அப்படி உள்ளாட்சித்துறைகளிடம் இறுதி ஒப்புதலை பெற்ற பிறகு TNrera என்று சொல்லக்கூடிய tamilnadu realestate ஒழுங்குமுறை ஆணையத்தில் Tamilnadu real estate regulation authority registering body, அது ஒரு ஸ்டாச்சுரி பாடி, தன்னிச்சையான அதிகாரம் பெற்ற ஒரு தன்னார்வ அமைப்பு. ஸோ இது மைய அரசினால் அங்கீகரிக்கப்பட்டாலும் மாநில tamilnadu அரசினுடைய வீட்டு வசதி துறையினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் தான் இயங்குகிறது. அப்படிப்பட்ட இந்த அமைப்பு கட்டுநர்களுடைய திட்டங்களை ஆவணங்களின் அடிப்படையிலும் இறுதி ஒப்புதலுடைய அடிப்படையிலும் சரிபார்த்து அதற்குண்டான கட்டணங்களை வசூலித்துவிட்டு விண்ணப்பத்தின் மீது தீர்வை ஏற்படுத்தி பதிவு செய்து உத்தரவு பிறப்பிக்கும் பணிதான் இந்த realestate ஒழுங்குமுறை ஆணையத்துக்கு இருக்கிறது. எதுக்காக இது உருவாக்கப்பட்டதனுடைய நோக்கம் என்ன? ஒன்றை மட்டும் நல்லா கவனிச்சுக்கணும். இதுக்கு முன்னாடி வந்து வாங்குறவங்க விற்கிறவங்களை ஒருங்கிணைக்கிறது, முறைப்படுத்துறது, realestate துறையை ஊக்குவிக்கிறது, பொதுமக்களுக்கு நம்பகத்தன்மையை ஏற்படுத்துவதெல்லாம் மிகுந்த சிரமமாக இருந்தது. இந்த realestate ஒழுங்குமுறை ஆணையம் அந்த பணியை செய்யணும். அதாவது வாங்குறவங்க விற்கிறவர்களிடையே இருக்கிற கருத்து வேறுபாடுகள், நிலவுகிற கருத்து வேறுபாடுகள், நிலவுகிற சிக்கல்கள், பிரச்சனைகள், இதை எல்லாவற்றையும் நீங்கள் ஒருங்கிணைத்து சரிபார்த்து கண்காணித்து இந்த கட்டுமானம் மற்றும் realestate துறையை ஊக்குவிக்கிறதுக்கும் அந்த முதலீடுகளை கொண்டு வந்து அந்த realestate இண்டஸ்ட்ரியை டெவலப் பண்ணுறதுக்குமான பணியை தான் இது வந்து செய்யணும். அப்போ தான் ஒரு நம்பகத்தன்மை. ஒரு ரேரா ரெஜிஸ்டரிங் ப்ராஜெக்ட்னு சொன்னால் இன்வெஸ்டர்ஸும் நம்பி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, பையரும் நம்பி வாங்குவாங்க, பிரச்சனைகள் இருக்காது. அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு நம்பகத்தன்மை ஏற்படுத்துறது, ஒருங்கிணைக்கிறது, களைகளை எடுக்கிறது, அதை வந்து சீர்தூக்கிறது, செம்மைப்படுத்துறது, இதுதான் அதனுடைய பணி. அப்படி வாங்குவோர் விற்பவருடைய பிரச்சனைகள் ஏற்பட்டால் புகாரின் அடிப்படையில் அது மேல்முறையீட்டு தீர்ப்பாயம் இருக்குது. ஸ்டாச்சுரி பாடி தன்னிச்சையாக செயல்படும், அது எடுக்கிற முடிவுக்கு கட்டுப்படுத்தலாம். பில்டருக்கு ஒரு டிஃபால்டர் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு என்ன திட்டத்தினுடைய மதிப்பில் பெனால்ட்டி போடுதோ அந்த பெனால்ட்டியை வந்து கட்டுநர்கள் வந்து கட்டுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறார்கள். அதை ரிவ்யூ பண்ண சொல்லலாம், அதை குறைக்க சொல்லலாம். அதெல்லாம் அனைத்து உரிமைகளும் வழங்கப்பட்டிருந்தாலும் இறுதி முடிவு realestate ஒழுங்குமுறை ஆணையம் எடுக்கின்ற முடிவுக்குத்தான் இப்படி விற்பவரும் வாங்குவோரும் கட்டுப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு அங்கே சட்டங்கள் தனிப்பட்ட முறையில் அதிகாரமாக வழங்கப்பட்டிருக்கிறது என்றாலும் அந்த நிர்வாகம் தான் தோன்றித்தனமாக தன்னிச்சையாக தற்பொழுது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதுதான் வேதனையிலும் வேதனை. அதுவும் சமீப காலமாக கடந்த ஒரு 6-7 மாத காலமாக இந்த realestate ஒழுங்குமுறை ஆணையம் அவர்கள் கொண்டு வருகிற அந்த சட்ட திருத்தங்கள், கட்டண உயர்வு, இந்த நடைமுறை சிக்கல்கள், இவை எல்லாமே முழுக்க முழுக்க தந்தை பெரியார் வழியிலே ஆட்சி செய்கின்ற tamilnadu அரசு, அந்த அரசனுடைய கட்டுப்பாட்டின் கீழே இயங்குகின்ற இந்த realestate ஒழுங்குமுறை ஆணையம் கொண்டு வந்திருக்கிற சட்டத்திட்டங்கள், நடைமுறைகள் எல்லாம் தந்தை பெரியார் அவர்கள் சொன்ன ஒரு கோட்டை வந்து நினைவு கூற விரும்புகிறேன். என்னையா மக்களுக்கு உதவாத மண்ணாங்கட்டி சட்டம் என்று சொன்னார். அப்படித்தான் இந்த மண்ணாங்கட்டி சட்டங்களை இந்த realestate ஒழுங்குமுறை ஆணையம் சமீப காலமாக விதித்து நடைமுறைக்கு கொண்டு வந்து இந்த realestate துறையை அடியோடு நசுக்கக்கூடிய பணியிலே ஈடுபடுகிறது. எவ்வளவு வேதனைன்னு பாருங்க. 2016ஆம் ஆண்டு சட்டம் கொண்டு வரப்பட்டாலும் realestate ஒழுங்குமுறை சட்டத்தை, ஆனால் நடைமுறைப்படுத்தப்பட்டது என்னவோ தமிழகத்தில் 2017ஆம் ஆண்டு தான். இந்த 2017ஆம் ஆண்டு நடைமுறைக்கு வந்த பிறகு இதுவரை அந்த திட்டங்களை எல்லாம் விண்ணப்பிக்கப்பட்டு நிலுவையிலே பெருமளவிலே வந்து இன்னைக்கு பெண்டிங் ஃபைல் வந்து கோப்புகள் எல்லாம் realestate ஒழுங்குமுறை ஆணையத்தில் விண்ணப்பிக்கப்பட்டு தீர்வு ஏற்படுத்தப்படாமல் இருப்பது ஆயிரம் கணக்கில் இருக்குதுன்னு சொன்னா என்னால் நம்ப முடியல. தொடர்ந்து எனக்கு பல தரப்பிலிருந்தும் கட்டுநர்கள் சைடில் இருந்தும் கதறல் சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்தது. வீட்டுமனை அபிவிருத்தியாளர்கள் விம்பி விம்பி அழுதார்கள். என்னடா பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லிட்டு RTI என்று சொல்லக்கூடிய ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட்ல தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழே தகவலை கேட்டு என்னுடைய பெயரில் நான் விண்ணப்பிக்கிறேன். விண்ணப்பிக்கும் பொழுது நான் 2024ஆம் ஆண்டுல ஜனவரி மாதத்திலிருந்து இந்த நவம்பர் இறுதி வரை புதிய வீட்டுமனை பிரிவு நியூ layout ப்ராஜெக்ட்ஸ் எத்தனை பேர் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க, அதுல எத்தனை பேருக்கு தீர்வு ஏற்பட்டிருக்கு, இன்னும் அதாவது பதிவு செய்து உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறீங்க, இன்னும் தீர்வு ஏற்படாம பரிசீலனையில இல்ல கூராய்வுல இல்ல பெண்டிங் என்ன இருக்குதுன்னு கேட்டதுல அவங்க சொல்லியிருக்கிற பதில் என்னன்னா, புதிய வீட்டுமனை பிரிவு விண்ணப்பிக்கப்பட்ட திட்டங்களுடைய எண்ணிக்கை 6091, 6091. பதிவு செய்து உத்தரவு பிறப்பித்த திட்டங்களினுடைய எண்ணிக்கை 3745. பரிசீலனை மற்றும் நிலுவையில் இருக்கிற இன்னும் தீர்வு ஏற்படாம இருக்கிற திட்டங்களுடைய எண்ணிக்கை 2346. எந்த அளவுக்கு இந்த realestate ஒழுங்குமுறை ஆணையம் செயல்படுகிறது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. அதே போல மனை வரன்முறை சட்டத்தின் கீழே அனுமதி பெற்ற வீட்டுமனை பிரிவுகள் பதிவு செய்ய கோரி விண்ணப்பிக்கப்பட்ட திட்டங்களின் எண்ணிக்கை 1219, பதிவு செய்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட திட்டங்களின் எண்ணிக்கை 1009, நிலுவையில் இதுவரை தீர்வு ஏற்படாமல் இருக்கிற திட்டங்களின் எண்ணிக்கை 210. அதே போன்று குடியிருப்பு திட்டங்களுக்காக விண்ணப்பிக்கப்பட்ட திட்டங்களின் எண்ணிக்கை 450, பதிவு செய்து உத்தரவு பிறப்பித்த திட்டங்களின் எண்ணிக்கை 330, தீர்வு ஏற்படாமல் பதிவு செய்து உத்தரவு பிறப்பிக்காமல் நிலுவையில் உள்ள திட்டங்களினுடைய எண்ணிக்கை 120. அதே போன்று வணிக கட்டிடங்களுக்காக விண்ணப்பிக்கப்பட்ட மொத்த திட்டங்களுடைய எண்ணிக்கை 22, பதிவு செய்து உத்தரவு பிறப்பித்து தீர்வு ஏற்பட்ட திட்டங்கள் 18, நிலுவையில் உள்ள திட்டங்கள் வெறும் 4. இந்த எண்ணிக்கையில் தான் மேலே இருக்கிற அத்துணையும் இருந்து இருக்க வேண்டும். மாறாக தற்பொழுது புதிதாக நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த realestate ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய நிர்வாகிகள் ஒட்டுமொத்தமாக சர்வலைன்ஸுக்காக இந்த கட்டணங்களை எல்லாம் உயர்த்துவது எந்த அளவுக்கு வேடிக்கையாக இருக்கிறது என்று சொல்லி காணொலியை காண்கின்ற நீங்கள் தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும். ஒரு வீட்டுமனையை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்று சொன்னால் குறைந்தபட்சம் 1,00,000 சதுரடி மனையை நாங்கள் விண்ணப்பிப்போம் என்று சொன்னால் அதிலே 40,000 சதுரடிகள் சாலைகளாகவும் திறந்தவெளி நிலங்களாகவும் டான்ஜெட்கோ என்று சொல்லக்கூடிய மின்சார துறையினுடைய பயன்பாட்டிற்காகவும் பப்ளிக் பர்பஸ் என்று சொல்லக்கூடிய பொது பயன்பாட்டிற்காகவும் 40% இடம் அந்த பொது பயன்பாட்டிற்கு அரசுக்கு தானமாக கொடுக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கும். மீதி 60% தான் விற்பனைக்குரிய சேலபிள் ஏரியாவாக வரும். இந்த நிர்வாகம், இந்த புதிய realestate ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய நிர்வாகம் பொறுப்பேற்பதற்கு முன்பு வரை என்ன சேலபிள் ஏரியா இருக்கோ அதுக்கு தான் சதுர மீட்டருக்கு 5 ரூபாய் கட்டணம் வசூலித்துக் கொண்டிருந்தது புதிய வீட்டுமனை பிரிவிற்கு. இந்த புதிய நிர்வாகம் வந்ததுக்கு பிறகு சாலைகளுக்கு, திறந்த வெளி நிலத்துக்கு, ஈபிக்கு ஒதுக்குற இடத்துக்கு, பப்ளிக் பர்பஸ்க்கு ஒதுக்குற இடத்திற்கு என ஒட்டுமொத்தமாக அனைத்து இடத்திற்கும் சேர்த்து சர்வலைஸ் பண்ணணும், எங்களுக்கு வேற வருமானம் இல்லை என்கிற அடிப்படையில் இந்த கட்டணங்களை எல்லாம் வசூலித்து உயர்த்தி மக்களுக்கு உதவாத ஒரு மண்ணாங்கட்டி சட்டத்தை பிறப்பித்திருக்கிறது tamilnadu realestate ஒழுங்குமுறை ஆணையம். வாடிக்கையாளர்கள் முன்பதிவு செஞ்சுட்டு ஒரு 90 டேஸ்க்கு அக்ரிமெண்ட் போடுவாங்க. அந்த 90 நாட்களுக்குள்ளே பதிவு செய்து கொடுக்கவில்லை எனில், அந்த வீட்டுமனை அபிவிருத்தியாளர் சொன்னபடி பதிவு செய்து கொடுக்கவில்லை எனில், அந்த மனையை முன்பதிவு செய்தவர் realestate ஒழுங்குமுறை ஆணையத்தில் புகார் செய்வார். புகாரை பெற்றுக்கொண்ட தீர்ப்பாயம், நீங்க வந்து realestate ஒழுங்குமுறை ஆணையம் நீங்க வந்து அக்ரிமெண்ட் படி நடந்துக்கலன்னு சொல்லி அவருக்கு ஒரு தண்டம் விதிக்கும். நீங்க 6 மாத காலமா நீங்க இந்த திட்டத்தை பதிவு செய்து வழங்கவே இல்லை, அப்புறம் எப்படி அவர் ஒப்பந்தப்படி குறிப்பிட்ட நாளுக்குள்ள குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள பதிவு செய்து கொடுக்க முடியும்? சரி, அந்த வாடிக்கையாளனுடைய நிர்பந்தத்தின் அடிப்படையில் மனையை முன்பதிவு செய்தவருடைய வேண்டுகோள், விருப்பம், நீங்க ஒரு மனையை வாங்குறாங்கன்னு சொன்னா நேரம், காலம், நாள், நட்சத்திரம் இது எல்லாத்தையும் பார்த்து தான் வாங்குறாங்க. குறித்த நேரத்துக்குள்ள குறித்த காலத்துக்குள்ள வாங்கணும்னு நினைக்கிறாங்க. இன்னும் பல பேர் வெளிநாடுகளுக்கு திட்டமிட்டு நீங்க உடனே ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வெளிநாடுகளுக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. ஏதோ ஒரு அழுத்தத்தின் காரணமா பதிவு அலுவலகத்துக்கு சென்று கோரிக்கை வைத்து முறையிட்டு கையில் காலில் விழாத குறையாக அந்த டெவலப்பர் அந்த மனையை, அதாவது திட்டத்தை முன்பதிவு செய்து ஒப்புகை சீட்டு அக்னாலஜ்மெண்ட்டை வச்சுக்கிட்டு அந்த அக்னாலஜ்மெண்ட் அடிப்படையில் பதிவு செய்தால் இந்த realestate ஒழுங்குமுறை ஆணையம் என்ன சொல்லுது தெரியுங்களா? அப்படி நீங்க வந்து பதிவு செய்து விட்டு உத்தரவு பெறாமல் நீங்க வந்து விற்பனை செஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் மனை ஒன்றுக்கு 15,000 ரூபாய் நீங்க அபராதம் செலுத்தணும். எங்கெல்லாம் சென்னை மாநகராட்சி பகுதிகளில் நீங்க பதிவு செஞ்சிட்டீங்கன்னா ஒரு மனைக்கு 15,000 ரூபாய். சரி, மதுரை, திருச்சி, சேலம், ஈரோடு, திருப்பூர், ஆவடி, தாம்பரம், வேலூர், திருநெல்வேலி, தஞ்சாவூர், தூத்துக்குடி மாநகராட்சிகள்ல நீங்க realestate ஒழுங்குமுறை ஆணையத்தில் உங்க திட்டத்தை பதிவு செஞ்சிட்டீங்க, கட்டணத்தை செலுத்திட்டீங்க, அதுக்கான ஒப்புகை சீட்டை பெற்றுட்டீங்க. ஆனால் அவர்கள் ஒரு 6 மாத காலம் கிணத்துல போட்ட கல்லு மாதிரி கிடப்புல போட்டு வச்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான். அப்படி போட்டிருக்கிற அந்த திட்டங்கள் நீங்க விண்ணப்பித்து அந்த உத்தரவு பெறுவதற்கு காலதாமதமாகிற பட்சத்துல நீங்க ஒப்புகை சீட்டின் அடிப்படையில் பதிவு செஞ்சீங்கன்னா இந்த மாநகராட்சிகள்லாம் 12,000 ரூபாய் பெனால்டி ஒரு மனைக்கு. அதே போல சென்னை பெருநகர எல்லையில வரக்கூடிய நகராட்சிகள், பேரூராட்சிகள், ஊராட்சிகள், அப்புறம் திண்டுக்கல், ஒசூர், நாகர்கோவில், கடலூர், காஞ்சிபுரம், கரூர், சிவகாசி, கும்பகோணம், காரைக்குடி, நாமக்கல், புதுக்கோட்டை, திருவண்ணாமலை மாநகராட்சிகள்ல ஒரு யூனிட் வந்து நீங்க விற்பனை செஞ்சிட்டீங்கன்னு சொன்னா, அதாவது நான் திரும்பவும் சொல்றேன், நீங்கள் திட்டங்களை அனுமதி பெற்றிருப்பீங்க, இறுதி ஒப்புதல் பெற்றிருப்பீங்க, TNRERAவில் பதிவு செய்வதற்கு விண்ணப்பம் பண்ணியிருப்பீங்க, அதுக்கான கட்டணம் கட்டியிருப்பீங்க, ஒப்புகை சீட்டும் வாங்கிட்டு இருப்பீங்க. அவங்க தான் பதிவு செய்து உத்தரவு கொடுத்துருக்க மாட்டாங்க. 6 மாத காலம் கிணத்துல போட்ட கல் மாதிரி கிடக்கும். அப்படி நீங்கள் வாடிக்கையாளருடைய ப்ரெஷரில் நீங்கள் பதிவு பண்ணீங்கன்னு சொன்னால் அதுக்கு 10,000 ரூபாய் அபராதம். அனைத்து ஊராட்சிகள்லையும் யூனிட் ஒன்றுக்கு 3,000 ரூபாய், நகராட்சிகளில் வீடு மனைகளுக்கு 6,000 ரூபாய், பேரூராட்சிகளில் வீடு மனைகளுக்கு 4,000 ரூபாய் என்று சொல்லி வசூல் வேட்டை செய்யும் பணியை இந்த realestate ஒழுங்குமுறை ஆணையம் மேற்கொள்கிறது என நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். இப்படி கையாலாகாத தனமாக வெறும் அபராதத்தை மட்டுமே விதித்து பொதுமக்களையும் கட்டுநர்களையும் அதல பாதாளத்திற்கு தள்ளுகின்ற இந்த realestate ஒழுங்குமுறை ஆணையத்தின் செயலை ஃபெய்ராவின் சார்பிலே நான் மிக வன்மையாக கண்டிக்கிறேன். நான் realestate ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய சேர்மேன் அவர்களை நேரில் சந்தித்து அவர்களிடத்திலே இந்த நடைமுறைகளுக்கு ஒத்து வரக்கூடிய வகையிலே நீங்கள் சட்டத்திட்டங்களை மாற்றி அமைக்க வேண்டும், எளிமைப்படுத்த வேண்டும். இந்த realestate ஒழுங்குமுறை ஆணையம் வருவதற்கே நீங்கள் குதிரை கொம்பாக இருந்தால் சாமானியனுக்கு அது எட்டாக்கனியாக இருக்கும். அவர்கள் எப்படி realestate ஒழுங்குமுறை ஆணையத்தை அணுகுவார்கள்? நீங்கள் இந்த தண்டம் யாருக்கு விதிக்கலாம்னு சொன்னால், realestate அதாவது அனுமதி வாங்கிடுறாங்க சம்மந்தப்பட்ட டிடிசிபி cmda இறுதி ஒப்புதல் வாங்கிடுறாங்க, சம்மந்தப்பட்ட லோக்கல் பாடியில் டெவலப் பண்ணிடுறாங்க. அதன் பிறகு நீங்கள் சொல்கிறபடி ட்ரோன் கேமரா வச்சு அதை ரெக்கார்ட் பண்ணுறாங்க. ப்ராப்பராக நீங்கள் கேட்குற ஆவணங்கள் முறையாக அதை நீங்கள் என்னெல்லாம் டிஜிட்டலாக கேட்குறீங்களோ அது அத்தனையும் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கான ஃபீஸும் கட்டிடுறாங்க TNRERAவுக்கு. நீங்களும் அக்னாலஜ்மெண்ட் கொடுத்துட்றீங்க. அப்படிப்பட்ட திட்டங்களுக்கு நீங்கள் இந்த தண்டத்தொகையை விதிப்பதை தவிர்க்கலாம், விலக்களிக்கலாம், நீக்கலாம், அந்த கட்டணங்களை மாற்றலாம், உங்கள் மனதையும் மாற்றலாம். நீங்கள் மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. நிச்சயமாக இதை மாற்ற வேண்டும், இது மாற்றப்பட வேண்டும், இது நீக்கப்பட வேண்டும். அறவோடு இந்த தண்டத்தொகை என்பது ஒழிக்கப்பட வேண்டும். சரி, யாருக்கு தண்டம் விதிக்கலாம்? இப்படி அனுமதிகளை பெற்று realestate ஒழுங்குமுறை ஆணையத்தில் பதிவே செய்யாமல் ஏதோ ஒரு குறுக்கு வழியில் இடைத்தரகர்கள் மூலமாக பதிவு அலுவலகத்துக்கு சென்று பதிவு செய்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு நீங்கள் விதிக்கின்ற தண்டத்தொகை பொருந்தும். அது தேவை, நான் அதை ஆதரிக்கிறேன். நானே அந்த தண்டத்தொகையை நீங்கள் இன்னும் 2-3 மடங்கு கூட கூட்டி அந்த தண்டத்தொகையை விதிங்க. அதுக்கு எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. என்னுடைய ஆதரவு ஃபெய்ராவின் சார்பில் உண்டு. அந்த திட்டங்களை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா நானே உங்களை பாராட்டுகின்றேன், வாழ்த்துகின்றேன், வரவேற்கின்றேன், மனம் திறந்து பாராட்டுகின்றேன். இந்த திட்டங்களை பதிவு செய்வதிலே ஏன் தாமதம் என்று சொன்னால், நீங்கள் அந்த ட்ரோன் கேமரா ரெக்கார்டு அதெல்லாம் கொடுத்துட்றோம். நீங்கள் பெரும்பாலும் புறநகர் பகுதிகளில் அந்த காலகட்டங்களில் சாலைகளின் வழியாகத்தான் மின் கம்பம் பதிக்கப்பட வேண்டும், மின் தளவாடங்கள் செல்ல வேண்டும் என்பதெல்லாம் இல்லை. விவசாய நிலங்களாக இருந்ததுனால கண்மூடித்தனமாக எங்கெல்லாம் ஷார்ட்டாக இருக்குமோ கிணறு நோக்கி, வழிகளை நோக்கி இப்போ அந்த போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் அப்படி நிலங்கள்லேயே ஆக்சுவலி அந்த தளவாடங்கள்லாம் பதிச்சிருப்பாங்க. இப்போ புதிய வீட்டுமனை பிரிவு வரும் பொழுது நீங்கள் அந்த ட்ரோன் கேமரா வச்சு ரெக்கார்ட் பண்ணும் பொழுது, இல்லை இல்லை அந்த EB கம்பத்தெல்லாம் நீங்கள் நீக்கிட்டு தான் வரணும், அது உயர் மின் கோபுரங்களாக இருக்கட்டும், அதே போல் அந்த தடவாடங்கள் கம்பிகளாக இருக்கட்டும், அதெல்லாம் நீங்கள் மாற்றிட்டு நீக்கிட்டு வந்தாதான் நான் பதிவு செய்து உத்தரவு கொடுப்பேன் என்பது இது மிக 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 முட்டாள்தனமாக, அறிவிலித்தனமாக, துளியும் புத்திகட்டத்தனமாக இருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். மண்ணாங்கட்டி சட்டம்னு அதை தான் நான் குறிப்பிடுறேன். ஏன்னா இன்னைக்கு ஒரு இபி ஆஃபீஸில் போய் பணத்தை கட்டி அதை மாற்றம் செய்வதற்கு குறைந்தபட்சம் மாத கணக்கும் அதிகபட்சம் வருட கணக்கும் ஆகிறது. நீங்கள் அதை வலுக்கட்டாயமாக நீ இபி கம்பத்தை மாற்றிட்டு வந்தாதான் நான் உத்தரவு கொடுப்பேங்கிறது பைத்தியகாரத்தனமானது, கேவலமானது, கீழ்த்தரமானது. இதுக்கு ஒத்த வார்த்தை எத்தனை வேணாலும் சொல்லலாம், அத்தனையும் பொருந்தும் இதுக்கு. நீங்களே மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்தது இதுக்கு என்ன மாற்று வழின்னு கேட்டிங்கன்னா, அந்த கம்பத்தை மாற்றம் செய்வதற்கு சம்பந்தப்பட்ட மின்சாரத்துறை இருக்கிறது. இந்த விண்ணப்பதாரரால் அந்த கம்பத்தை மாற்றம் செய்வதற்கு அந்த சம்பந்தப்பட்ட மின்சாரத்துறைக்கு விண்ணப்பித்து அந்த மின்சாரத்துறை என்ன மாற்றம் செய்வதற்கான கட்டணத்தை செலுத்த சொல்கிறதோ அதை நம்ம செலுத்திடலாம். ஒன்று, அதை செலுத்திட்டு அந்த ஒப்புகை சீட்டை கொடுத்தா அந்த அடிப்படையில் நிபந்தனையோட கூட நீங்கள் இந்த பதிவு செய்து உத்தரவு பிறப்பிக்கலாமே. இதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை, என்ன ஆபத்து, என்ன அவ்வளவு நேர்மையானவர்கள் நீங்கள்லாம் என்ன பண்ணிட்டு வந்தீங்கன்னு எங்களுக்கு தெரியாதா சொல்லுங்கள் பார்ப்போம். இதெல்லாம் நீங்கள் realestate துறையை செம்மைப்படுத்துவதற்கும் சீர்தூக்குவதற்கும் நீங்கள்லாம் சப்போர்ட்டிவாக இருக்கணும், பக்கபலமாக இருக்கணும், ஆதரவாக இருக்கணும், சட்ட திட்டங்களை எளிமையாக வகுக்கணும். அப்போ தான் எல்லோரும் எளியவர்களும் பாமரனும் கடைகோடியில் இருக்கிற அபிவிருத்தியாளனும் இந்த realestate ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய சேவைகளை பெற முடியும். அப்படி இல்லாமல் நீங்கள் ஒரு கிடுக்குப்பிடி சட்டத்தை போட்டு குதிரைக்கு கடிவாளம் போடுற மாதிரி போட்டு இழுத்து இந்த சட்டத்திட்டங்கள், அதாவது இதை நீங்கள் பாதுகாக்கிறதுலையோ ஒழுங்குபடுத்துறதுலையோ நெறிமுறைப்படுத்துறதுலையோ எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. அதை எளிமைப்படுத்திட வேண்டும், மக்களுக்கு பயனுள்ள வகையிலே அதை மாற்றி அமைத்திட வேண்டும் என்பதுதான் என்னுடைய பிரதானமான கோரிக்கை, எண்ணம், அவா. இதைத்தான் செய்யணும். நீங்கள் இதை செய்தால் மட்டும்தான் இந்த realestate துறையை நீங்கள் மேம்படுத்த முடியும், செம்மைப்படுத்த முடியும், சீர்தூக்க முடியும். வளர்ச்சிக்கு ஏதுவான திட்டங்களை நீங்கள் ஊக்குவிப்பதற்கு ஏதுவான திட்டங்களை கொண்டு வந்தால் மட்டுமே அது எல்லோராலும் ஏற்புடையதாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆகவே இந்த realestate ஒழுங்குமுறை ஆணையத்தை வழிநடத்துகின்ற ஐஏஎஸ் அறிவு பெருத்த அறிவு செறிவு மிக்க ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள், நீதித்துறையிலே பணியாற்றி ஓய்வு பெற்ற நீதிபதிகள், முக்கிய அந்த பொறுப்புகளில் அது பொறியாளராக இருக்கட்டும், வழக்கறிஞராக இருக்கட்டும், அந்த அடிஷ்னல் டைரக்டர்ஸ் சம்பந்தப்பட்ட டிடிசிபி cmda chief பிளானராக பணியாற்றியவர்கள் எல்லாம் கூட இதை நீங்கள் வந்து ஒரு குழுவாக கலந்து பேசி எங்களை போன்ற நீங்கள் தான் தோன்றித்தனமாக தன்னிச்சையாக ஒரு முடிவு செய்து இதெல்லாம் நடைமுறைப்படுத்தி விடக்கூடாதுங்க. இது சர்வாதிகார நாடு அல்ல, இது ஜனநாயக நாடு. சுதந்திர இந்தியாவில் நம்ம வசிக்கிறோம். நாங்கள் எல்லோரும் இந்த realestate துறையை ஊக்குவிப்பதற்காக பல சட்டத்திட்டங்களை கொண்டு வருவதற்கு, நடைமுறைப்படுத்துவதற்கு அரசுக்கும் மக்களுக்கும் அரசுக்கும் கட்டுநர்களுக்கும் பாலமாக இருந்து பல்வேறு கோரிக்கைகளை அரசுக்கு முன்வைத்து அது மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையிலே எளிமைப்படுத்துவதற்கும் மாற்றி அமைப்பதற்கும் சீரமைப்பதற்கும் நாங்கள் முக்கிய பங்கு வகித்து வருகிறோம். எங்களை போன்ற realestate சங்கங்களினுடைய பிரதிநிதிகளை அழைத்து பேசி இதில் இருக்கக்கூடிய குறைநிறைகளை களைவதற்கு, நீங்கள் பாதுகாப்பதற்கு தேவையான சட்ட திட்டங்களை நீங்கள் வகுத்தால் அது மக்களுக்கு பயனுள்ள சட்டமாக இருக்குமே தவிர, இப்படி நீங்கள் தான் தோன்றித்தனமாக தன்னிச்சையாக உங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து நீங்கள் சட்டத்திட்டங்களை இயற்றி நடைமுறைக்கு கொண்டு வந்தால் இது துளியும் மக்களுக்கு உதவாத மண்ணாங்கட்டி சட்டமாகத்தான் மாறும். இதன் மூலமாக இதுவரை realestate ஒழுங்குமுறை ஆணையத்தில் லஞ்சம் லாவண்யம் என்று சொல்வதற்கு இடமில்லாமல் இருந்தது. நீங்கள் இப்படிப்பட்ட சட்டத்திட்டங்களை கொண்டு வருவதன் மூலமாக ஊழலின் ஊற்றுக்கண்ணாக realestate ஒழுங்குமுறை ஆணையம் மாறுவதற்கு வாய்ப்பினை நீங்களே உருவாக்கி தருகிறீர்கள். இடைத்தரகர்களுடைய தலையீடு அதிகரித்திருக்கிறது. தற்போது இடைத்தரகர்களுடைய, ஏன்னா முன்பதிவு செய்த வாடிக்கையாளர் நான் வெளிநாட்டுக்கு போகணும், உடனடியாக பதிவு செய்யணும், இந்த நாள் லட்சத்தில் பதிவு செய்யணும்னு அழுத்தம் கொடுக்குறாரு. அப்போ அவர்கள் இடைத்தரகர்களை நாடுகிறார்கள். இடைத்தரகர்கள் உங்களிடத்திலே இருக்கிற உள்தரகர்களை நாடுகிறார்கள். அது உங்களுக்கு அறிந்தோ அறியாமலோ அது ஆட்டோமேட்டிக்காக அது அப்ரூவல் ரிஜிஸ்டர் ஆகி ரிஜிஸ்டரிங் அத்தாரிட்டியிலேருந்து பதிவு செய்து வருகிறது. இதையும் உங்களின் மேலான கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். நான் கொண்டு வந்துட்டும் நீங்கள் வந்து எனக்கு தெரியல, இடைத்தரகர் தலையீடு இல்லை, அப்படிலாம் சீக்கிரம் நாங்கள் பண்ணுறது இல்லைன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் கண்ணை கட்டிக்கிறோம், வேறு வழி இல்லை. நாங்கள் கண்ணை கட்டிக்கிட்டு வாயை மூடிக்கிட்டு வேடிக்கை பார்க்குற ஆள் இல்லை. என்ன தவறு நடந்தாலும் யார் செய்தாலும் தவறு தவறு தான், குற்றம் குற்றம் தான். அதை சுட்டி காட்டிக்கொண்டே இருக்கிறதுக்கு தான் faira இருக்குது. அதுக்கு தான் நான் தலைவனாக இருக்கிறேன். ஸோ அதனால் இந்த tamilnadu realestate ஒழுங்குமுறை ஆணையம் தண்டத்தை நீக்கணும், மக்களுக்கு பயனுள்ள சட்டத்திட்டங்களை வந்து எளிமைப்படுத்தி வகுக்கணும், இடைத்தரகர்களுடைய தலையீடை ஒழிக்கணும், திட்டங்களை பதிவுக்கு கொண்டு வந்தால் உடனடியாக பதிவு செய்து கொடுக்கணும். இந்த ட்ரோன் கேமரா, அந்த சப்ஜெக்ட், அந்த சீன்லாம் வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த இபி கேபிளை மாற்றினா தான் பண்ணுவேங்கிறதெல்லாம் மாற்றிடுங்க. நீங்கள் ஒரு டெவலப்பராக வந்து பாருங்கள், உங்களுக்கு அதனுடைய கஷ்ட நஷ்டங்கள் வந்து புரியும். அப்போ எளிமையாக நீங்கள் வந்து அந்த சட்டத்திட்டங்களை நடைமுறைப்படுத்துவீங்க. ஸோ ஒரு நாள் முதல் மாதிரி ஒரு நாள் டெவலப்பராவது இருந்து பாருங்கள். எங்களுக்கு ஒரு நாள் நீங்கள் ரேராவில் பொறுப்பு கொடுங்க, நாங்கள் எப்படி செயல்படுறோன்னு பாருங்கள். ஸோ அதனால் வாக்குவாதத்துக்கு இல்லாமல், டிபேட் பண்ணாமல் நல்ல முறையில் எங்களை அழைத்து பேசி ஒரு முத்தரப்பு குழு அமைக்கலாம். பொதுமக்களும் அபிவிருத்தியாளர்களும் நீங்கள் அலுவலர்களும் சேர்ந்து அந்த குழுவாக இருக்கலாம். ஸோ எல்லோரும் சேர்ந்து இந்த realestate துறையை சீர்தூக்குவதற்கும் செம்மைப்படுத்துவதற்கும் வளர்ச்சி அடைவதற்குமான உதவியாக நாம் அத்துணை பேரும் ஒன்று சேர்ந்து சிறப்பாக செயல்படுவோம். வாங்குபவர் விற்பவரை ஊக்குவிப்பது, பாதுகாப்பது, அவர்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை களைவது மாத்திரம் அல்லாமல் இதை ஊக்குவிப்பதற்கான முதலீடுகளை ஈர்ப்பதற்கான முயற்சிகளை நீங்கள் செய்யணும்னா இந்த பதிவு எளிமையான முறையில் இருக்க வேண்டும். நீங்கள் வேணால் ஒரு கால அவகாசம் நிர்ணயிச்சுக்கோங்க. வீட்டுமனை பிரிவுனா ஒரு வார காலத்துக்குள்ளே நீங்கள் அதை பதிவு செய்து உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். ஒரு வார காலத்துக்குள்ளே நீங்கள் பிறப்பிக்கலைன்னா நீங்கள் வேணால் ஒரு மனைக்கு 15,000 ரூபா கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பீங்களா?
அப்படி வச்சுக்கலாமா? ஏன்னா சட்டம்ங்கிறது இருபுறமும் பாயணும், நாணயத்தினுடைய இரு பக்கங்கள் மாதிரி. வெறும் காமன் பப்ளிக் பெனிஃபிஷியர், எவன் பணம் கொடுக்குறானோ, எவன் விண்ணப்பிக்கிறானோ, எவன் அப்ளிகண்ட்டோ அவனுக்கு மாத்திரம் பாதிப்பை ஏற்படுத்திவிடக்கூடாது. குறித்த காலம் குறித்த நேரத்துக்குள்ள வழங்கலைன்னு சொன்னால் சம்மந்தப்பட்ட துறையினுடைய அலுவலர்கள் மீது, பொறுப்பானவர்கள் மீது நடவடிக்கை பாயம்னு சொல்லுங்களேன், ஆட்டோமேட்டிக்காக இது சரியாயிடும். ஸோ இன்னும் நிறைய பேசணும்னு நினைக்கிறேன், வேண்டாம். இதுக்கு மேலே பேசணும் நிறைய பேருடைய கஷ்டம், மனசு கஷ்டம். இதுக்கே எத்தனை பேருடைய மனசு கஷ்டப்பட போகுதுன்னு தெரியல. அதுக்காக கஷ்டப்படுதுன்றதுக்காக நான் என் உரிமையை விட்டு கொடுக்க முடியாது. எங்களுடைய உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய கட்டுநர்கள் சமூகத்திற்கும் நான் வந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கிறேன். நான் கை கட்டின்னு வாய் முடின்னு மௌனமாக ஊமையாக செவிடா குருடனாலாம் இருக்க முடியாது. ஸோ அதனால் என்னுடைய கடமை, நீங்கள் நல்ல திட்டங்களை யார் கொண்டு வந்தாலும் பாராட்டுவது, மக்களுக்கு உதவாத மண்ணாங்கட்டி சட்டங்களை யார் கொண்டு வந்தாலும் அதனை சுட்டி காட்டி எதிர்ப்பது, குரல் கொடுப்பது, அழுத்தம் கொடுப்பது. அடுத்தது தேவைன்னா போராட்டங்களை கூட பண்ணுவேன். அது எந்த வகையிலான போராட்டம்னாலும் முன்னின்று செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்பது இது வந்து எச்சரிக்கையெல்லாம் கிடையாது. இதுதான் என்னுடைய நிலைப்பாடுங்கிறது உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். மிரட்டல்லாம் கிடையாது, இதுதான் என்னுடைய நிலைப்பாடு. ஆகவே realestate ஒழுங்குமுறை ஆணையம் இதனை கவனத்தில் கொண்டு எளிமைப்படுத்தி விரைவிலே இந்த அனுமதிகளை வழங்குவதற்கு நீங்கள் முன் வரணும். மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களும் தலைமைச் செயலாளர் அவர்களும் வீட்டு வசதித்துறை அமைச்சர் அவர்களும், ஏன்னா tamilnadu அரசும் இந்த வீட்டு வசதி துறையும், குறிப்பாக இந்த வீட்டு வசதி துறை இந்த பொதுமக்களுக்கும் கட்டுநர்களுக்கும் கிடைத்திருக்கிற மாபெரும் கொடை. அதனால் வீட்டு வசதித்துறை அமைச்சர், வீட்டு வசதித்துறையினுடைய செயலாளர் இதை கூடுதல் கவனத்தில் கொண்டு இந்த realestate ஒழுங்குமுறை ஆணையத்தை ஒழுங்குபடுத்த வேண்டிய பொறுப்பு இருக்குது. இதனுடைய பணி வாங்குபவர் விற்பவரை ஒழுங்குபடுத்துறது. ஆனால் உங்களுடைய பணி இந்த realestate ஒழுங்குமுறை ஆணையத்தை ஒழுங்குபடுத்துவது. தயவு கூர்ந்து கவனத்தில் எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒழுங்குபடுத்துங்க. தனக்கு தன்னிச்சையான அதிகாரம் இருக்குது, தான் ஒரு ஸ்டாச்சுரி பாடி அப்படிங்கிற அந்த மம்மதையில், திமிரில், ஆணவத்தில், அகங்காரத்தில் உச்சபட்சமாக இந்த realestate ஒழுங்குமுறை ஆணையம் செயல்படுவது வேதனையிலும் வேதனை. ஸோ இதெல்லாம் வந்து வாக்களித்த மக்களுக்கு பெருத்த ஏமாற்றம். தொழில் முனையை எண்ணுகின்ற முதலீட்டாளர்களுக்கும் தொழில் முனைவோர்களுக்கும் இது பெரும் பாதிப்பு. ஆகவே இதனை கவனத்தில் கொண்டு சரியான முடிவெடுத்து விரைவில் ஒரு வார காலத்திற்குள்ள விண்ணப்பித்து அனுமதி கொடுக்கக்கூடிய வகையிலே மாற்றம் செய்யுங்கள். விரைவில் அனுமதி வழங்குங்கள். அதை விட வேற ஒரு வேலையும் இல்லை ராஜா, வேற என்ன பண்ண போறீங்க? அதனால் பார்த்துட்டு விரைவில் அந்த அனுமதி, ஒரு விண்ணப்பத்தை கொடுத்தா ஒரு மணி நேரத்தில் எல்லாம் கூராய்வு பண்ணிடலாம். நீங்கள் ஒன்றும் நேராய்வு பண்ண போகிறதில்ல. அதை முடிச்சுட்டு விரைவில் அனுமதி வழங்குவதற்கான முயற்சியை செய்யுங்க. நிச்சயமாக இதை வந்து நீங்கள் நான் ஏதோ எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் இதை கோவப்பட்டு நீங்கள் இன்னும் மேலும் கடுமையாக்க மாட்டீங்கன்னு நம்புகிறேன். ஸோ அதனால் அப்படி கடுமையாக்கினீங்கனாலும் பிரச்சனை இல்லை. நாங்கள் அதை எதிர்கொள்கிறதுக்கும் சட்ட ரீதியாக சந்திக்கிறதுக்கும் தயாராகிட்டு வரோம், வேறு வழி இல்லை. ஜனநாயக நாடு, நீங்கள் சர்வாதிகாரி மாதிரி நடந்துக்காதீங்க. விரைவில் அனுமதி வழங்குங்கள். realestate துறையை ஊக்குவியுங்கள். கட்டுமானத்துறையை வந்து அந்த கட்டமைப்பை வந்து பாதுகாருங்கள். முதலீட்டாளர்களை ஊக்குவியுங்கள், வாங்குபவர் விற்பவரை ஊக்குவியுங்கள் என்று சொல்லி உங்களுக்கு என்னுடைய வேண்டுகோளை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதை வேண்டுகோளாக கூட எடுத்துக்கிட்டு, ஆனால் அனுமதியை மாத்திரம் விரைவில் வழங்குங்க.
மாண்புமிகு பெருமக்கள் இதனை கவனத்தில் கொண்டு இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு நீங்கள் முன்வர வேண்டும் என பணிவோடு அன்போடு என்னுடைய வேண்டுகோளை வைத்து மீண்டும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன். இது பொதுமக்கள் நலனில் கட்டுமான துறையில் எப்பொழுது எங்கு யாருக்கு பிரச்சனை ஏற்பட்டாலும் குரல் கொடுப்பது எனது கடமை, அதுவே எனது உரிமை. வாழ்த்துக்கள்.